அனைவருக்கும் வணக்கம். உண்மையாகவே மக்கள் எங்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் அந்த இடத்திற்கு செல்ல இயலவில்லை. தேவையில்லாத இடம், அதாவது நம்மளுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் ராணிப்பேட்டுக்கும் நுங்கம்பாக்கத்துக்கும் செங்கல்பட்டுக்கும் மட்டும்தான் அவர் டெபுட்டி சிஎம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அங்கேயே சுற்றிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? இல்லாட்டி உங்களுடைய நிர்வாகிகள் எந்த அளவுக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிறத மக்களுக்கு நீங்கள் விளக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறேன். இன்றைக்கு ஒரு மிகவும் மனதிற்கு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. தஞ்சாவூர்ல பல நாள் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி அவர்களுடைய நிலத்தில் வெயில் பாராமல் மழை பாராமல் உழைத்த விவசாயிகள் அவருடைய நெல்லை அறுவடை செய்து அதன் பின்பாக அதை வைக்க இடம் இல்லாம அது மண்ணா போறத, மழையில் நனைகிறத அவங்க கண்ணால பார்த்து அவர்கள் வேதனைப்படும் காட்சியை பார்க்கும் பொழுது நெஞ்சம் உடைகிறது. இதனை தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்கள் இத்தனை கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி எடுக்கப்பட்ட ஒரு காணொலி தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கிறோம். வடகிழக்கு பருவமழையானது தொடங்கியிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் செங்கல்பட்டிலும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனையும் நாம் பார்த்திருக்கின்றோம். இதனை எல்லாம் தவிர்த்து இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேட்டி கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? மாணவர்களுக்கு விடுமுறை விடுவதை பற்றி முழு அதிகாரத்தையும் நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்திருக்கிறோம், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். மாவட்ட ஆட்சியரின் முடிவுகளை மாணவர்கள் நம்பலாம். தேவையில்லாமல் இந்த வாட்ஸ்அப் யூடியூப்லாம் பரவுற செய்திகளை நம்ப வேண்டாம். அது ஃபேக் நியூஸாக கூட இருக்கலாம். மாவட்ட ஆட்சியரிடமிருந்து வரக்கூடிய செய்திகளை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. அதே போல கிராமப்புறங்களில் அந்த பள்ளிகள் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் ஏதேனும் தண்ணீர்கள் தேங்கி இருக்கிற அப்படிங்கிற பட்சத்தில் பிடிஓ மூலமாக போய் ரெடி பண்ணி உடனடியாக லாரிகள்லாம் அனுப்பி தண்ணீரை பம்ப் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதில் நான் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம், நேற்று இரவு முழுவதும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தூங்கலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்காம். அவர் இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறாராம். எங்க எந்த விதத்திலும் பாதிக்கப்படாத பகுதிகளை சென்று பார்வையிடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த பேரிடர் காலங்கள்லாம் தங்குவோம் தெரியுமா, அவசர காலங்களில் தங்கும் இடங்கள், அங்கெல்லாம் போய் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே தற்போது இருக்கிற சுச்சுவேஷன்ல தஞ்சாவூர் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தஞ்சாவூர் விவசாயிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய பாதிப்புகளுக்கு காரணம் அரசு தான். இந்த அரசு நேரடியாக அங்கே சென்று எந்த பார்வையிடலும் ஈடுபடலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. தஞ்சாவூர் மக்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் டெபுட்டி சிஎம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்றதுல தப்பு இருந்துச்சுன்னா சொல்லுங்க. நெல் கொள்முதலில் மோசடி நடைபெறுகிறது. விவசாயிகள் வயிற்றில் அடிப்பது மிகப்பெரிய குற்றம், கொலை குற்றத்திற்கு ஈடான குற்றம் விவசாயிகள் வயிற்றில் அடிப்பது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட 1000 நெல் மூட்டைகள் விவசாயிகள் எவ்வளவு கொண்டு வராங்களோ அவ்வளத்தையும் கொள்முதல் பண்ற கொள்முதல் நிலையங்கள் அதிகமாக இருந்தது. கொள்முதல் நிலையங்களை உருவாக்கி அதன் மூலமாக கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது விவசாயிகள் கொண்டு வர்ற நெல் மூட்டைகளை வைப்பதற்கு கூட இந்த அரசாங்கத்தில் இடமில்லை. கொள்முதல் நிலையங்களில் சரியான முறையில் கொள்முதல் நடைபெறுவது இல்லை. அப்படி நடைபெற்றால் மட்டும்தான் விவசாயிகள் கொள்முதல் செய்து அதனை விற்க முடியும். அப்படி விற்பனை நிலையங்களில் இப்போ சரியா விற்க முடியறதில்லை. அதற்கு காரணம் அரசு. இந்த அரசு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 800 மூட்டையிலிருந்து 900 மூட்டைகள் தான் விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்குறாங்க. அதுவும் மழைக்காலம் அப்படிங்கிற பட்சத்தில் போர்க்கால அடிப்படையில் தாமாக முன்வந்து விவசாயிகள் எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட்டக்கூடாது அப்படிங்கிற யோசனையில அரசு அனைத்து நெல்லையும் கொள்முதல் பண்ணணும். ஆனால் இதனை செய்வதற்கு அரசு தவறிவிட்டது. இன்றைக்கு பல விவசாய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள்ல 20 நாட்களுக்கும் மேலாக மழையில் நனைந்த நெல் மூட்டைகளை விவசாயிகள் கையில் வைத்துக்கொண்டு இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் விவசாயம் அப்படிங்கிறத கையில் எடுத்து பண்றவங்க கொஞ்சம் பேர் தாங்க இருக்கிறாங்க. அந்த கொஞ்சம் பேர் வாயிலையும் வயிற்றுலையும் அடிக்கிறது நியாயமே கிடையாது. சரி, அடிச்சாச்சு. அதற்காக ஒரு ஊக்கத்தொகை, அதாவது இழப்பீடு தொகை தான் கேட்கின்றோம். அந்த இழப்பீடு தொகையை வாங்கி அவர்கள் ஒன்றும் பங்களா கட்ட போறது கிடையாது, பெரிய பெரிய கார் வாங்க போறது கிடையாது. அவர்கள் அவர்களுடைய வட்டி கடன்களை வட்டிக்கு வாங்கி விவசாயம் பண்றாங்க. அந்த விவசாயத்திலிருந்து லாபம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எங்களுக்கான நஷ்டமில்லாத ஒரு தொகையை நாங்கள் கேட்கின்றோம் அரசிடம். அதை கூட அரசு தர மறுக்கிறது, தாமதப்படுத்துகிறது. அப்படிங்கிற பட்சத்தில் எங்களுடைய வட்டி நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம், அந்த வட்டிக்கு குட்டி போட்டு கொண்டே இருக்கிறது. ஸோ சரியான முறையில் அரசாங்கம் இதனை கையில் எடுத்து சரியான நேரத்தில் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும், நிவாரணத் தொகை சரியான நேரத்தில் வழங்கி முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தஞ்சாவூர் விவசாயிகளுடைய கோரிக்கையா இருக்கு. மழைக்காலம் வந்தால் விவசாயிகள் பல்வேறு வகைகளில் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமான விஷயம், சில நேரங்கள்ல மழை பெய்யும் போது நட்டிருக்கிற நெல் அப்படியே அடிச்சுட்டு போயிடும். அதெல்லாம் ரொம்ப வேதனைக்குள்ளான விஷயம். ஆனால் அதையெல்லாம் தடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கஷ்டம். ஆனால் இந்த மாதிரி அறுவடை செய்து முடித்த நெல்லை கொள்முதல் பண்ணாமல் இருக்கிறது அரசுடைய தவறு. இதனை தடுக்க முடியும். இதனையாவது கொஞ்சம் தடுத்து அந்த விவசாயிகளுக்கு கொஞ்சம் ஆதாயம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதனை அரசு செய்ய தவறுகிறது அப்படிங்கிற பட்சத்தில் விவசாயிகளுடைய எண்ணிக்கை கணிசமாக குறையும். தமிழ்நாடு ஒரு பசுமை நாடாக இருப்பதற்கு காரணம் விவசாயிகள். அந்த ஒரு ஆதாயமும் குறைந்துவிடும். ஸோ விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் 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 மக்கள்னே போகாம, நுங்கம்பாக்கம், ராணிப்பேட்டை அந்த சைடே போகாம கொஞ்சம் தஞ்சாவூர் சைடும் வந்து விவசாயிகள் என்னென்ன அண்ணல்கள் படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். அவர்களுடைய கஷ்டங்களை பார்த்த உடனடியாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் கிடைக்கப்பட வேண்டும். அவ்வளவுதான் நோக்கம். ரெண்டாவதாக, மக்கள் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஏனால் அக்டோபர் மாதத்திலேயே இவ்வளவு மழை பாதிப்புகளை மேற்கொண்டுள்ளோம்.
இவ்வளவு மழை வெள்ள பாதிப்புகளை நாம் பார்த்திருக்கின்றோம். கடந்த வருடங்களைப் போல இந்த வருடம் ஆகிவிடக்கூடாது. அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். தீபாவளிக்கு ஒரு முந்தின நாள் ஒரு 2 மணி நேரம் மழை, நல்ல மழை அடிச்சிச்சுங்க. அந்த 2 மணி நேர மழைக்கே பல ஏரியா தாங்கலை. மெசேஜ் வருது, அங்கே பிடிஓட்ட இருந்து எங்களுக்கு மெசேஜ் வருது, எங்களுடைய ஏரியா, அந்த ஏரியாவில் ஒரு குளம் இருக்குது, அந்த குளம் நிரம்பி விட்டது, அந்த குளத்திலிருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த பகுதி மக்கள், கால்வாயை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் கவனமாக இருங்க அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் வருது. என்னடா ஒரு 2 மணி நேரம் மழைக்கே தாங்க மாட்டேங்குது. அதே போல் எங்கள் மறுபடியும் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஏரல் பகுதி, அந்த ஏரல் பகுதியில் புதியதாக பல கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட பாலம் மறுபடியும் இடிஞ்சிருக்கு. போன மழை வெள்ள பாதிப்புகளின் போதே எங்கள் ரோடெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆயிருந்துச்சு. தேசிய நெடுஞ்சாலையே ரெண்டாக பொளந்திருந்த காட்சிகளையும் எங்களால் பார்க்க முடிந்தது. எந்த செய்தியுமே கொடுக்க முடியலை. காரணம் இன்டர்நெட் இல்லை, தொலைச்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க ஒரேடியா. 4 நாட்கள் நாங்கள் அவதியுற்றோம் இன்டர்நெட் இல்லாமல். நியூஸ் வெளியே போக முடியல, நியூஸை எங்களால் பார்க்க முடியாத அளவிற்கு இருந்தது. எங்கள் மிக அருகாமையில் இருந்ததாலும் நாங்கள் போய் நேரடியாக சென்று பார்வையிடக்கூடிய நிலைமையில் நாங்கள் இருந்தோமானால் இந்த முறை அது எதுவுமே நடந்துவிடக்கூடாது. ஒன்று சொல்கிறாங்க, சென்னை சென்னைன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. சென்னை மாநகராட்சி சார்பில், சென்னை மாநகராட்சி சார்பில், சென்னை மாநகராட்சி சார்பில் நாங்கள் இத்தனை பணிகளை மேற்கொண்டுள்ளோம், இத்தனை கோடி ரூபாய் செலவழித்துள்ளோம். ஸோ இந்த வருட மழை வெள்ள பாதிப்புகள் கணிசமாக குறைக்கப்படும், பாதிப்புகளை இல்லாத அளவிற்கு தான் நாங்கள் பணிகளை மேற்கொண்டுள்ளோம் அப்படின்ட்டு அரசாங்கமும் மாநகராட்சியும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மழை வெள்ளம் வந்தால் மட்டும்தான் தெரியும் இவர்கள் எவ்வாறு பணி செய்திருக்கிறார்கள், கரெக்டாக தூர் வாரியிருக்கிறாங்களா, மழை நீர் வடிகால்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்ட்டு மழை வந்தால் தான் நம்மளுக்கே தெரியும். கேட்டால் அளவுக்கு அதிகமான மழை பெய்து விட்டது அப்படின்ட்டு ஒரு பொய். போன வருடம் அப்படி தான் 4000 கோடி ரூபாய் நாங்கள் செலவழிச்சிருக்கணும். ஸோ மழை வராது, அப்படியே வந்தாலும் எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. சென்னை தண்ணியில் முங்கின காட்சிகளை நம்ம பார்த்தோம் போன வருஷம். அதே போல் மறுபடியும் இந்த வருஷம் சொல்கிறாங்க மழை வெள்ள பாதிப்புகளுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்து விட்டோம், எந்த வித பிரச்சனையும் வராது அப்படின்ட்டு. போன வருஷமும் இதே ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தீங்க, அந்த வீடியோ ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது. 4000 கோடி ரூபாய் செலவு அழிஞ்சிடுச்சுன்னு சொன்னீங்க. மழை வந்து முடிச்சதுக்கப்புறம் இல்லை 90% எங்கள்கிட்ட இருக்குது, ஒரு 10% தான் நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம், அதை வைத்து நாங்கள் மறுபடியும் பணிகளை மேற்கொள்வோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறீங்க. இதில் எது உண்மைன்ட்டு தெரியல. 4000 கோடி ரூபாய் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு காற்றுல நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அதே போல் சென்னை மேயர் பிரியா அவர்களும் களப்பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பணியில் ஈடுபடுறது பெருசில்ல, மக்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். அதை கருத்தில் கொண்டு அனைத்து அரசு அதிகாரிகளும் செயல்பட வேண்டும். அரசும் அதை கருத்தில் கொள்ள வேண்டும். விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதே போல் மழை வெள்ளங்களால் நிறைய பாதிப்புகள் உருவாகி இருக்கின்றன. நம்ம சாலைகள்லாம் பார்க்கும் பொழுது நிறையா டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ வாகனங்களில் செல்லும் பொழுது பாதுகாப்பாக செல்லுங்கள். ஏன்னா நம்ம ஊர் ரோடை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வண்டியில் போகும்போது பார்த்து போங்க. இன்று மட்டும் கிடையாது, அக்டோபர் 25, 26லையும் கனமழை வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க வட மாநிலங்களில், வட மாவட்டங்களில். அப்படி பார்க்கும் பொழுது கனமழை அடிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை கண்டிப்பான முறையில் விடப்படும். அது குறித்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அதே போல ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுப்பார்கள். நீங்கள் எல்லாம் கதறது எனக்கு நல்லா கேட்குது, பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்ட்டு போடுறாங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறது ரொம்ப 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 கஷ்டம், ரொம்ப ரேர். அந்த மாவட்டத்தில் சுத்தமாக நவுலவே முடியல அப்படிங்கிற பட்சத்தில் தான் கல்லூரிகளுக்கும் லீவ் விட்டு செமஸ்டர் எக்ஸாம்களை தள்ளி வைப்பாங்க. ஆனால் கல்லூரிகள் தற்போது செமஸ்டர் எக்ஸாம் நிலையில் இருக்கிறாங்க. ஸோ கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிறது ரொம்ப ரேர். அதனால் கல்லூரிகள் விடுமுறை எதிர்பார்க்காமல் நம்ம கிளம்பி போய் தான் ஆகணும். பள்ளி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கட்டாயம் விடுமுறையானது கொடுக்கப்படும். அரையாண்டு, அதாவது நம்ம ஆஃபடி இருந்தால் கூட விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பார்த்தோம், போன வருஷமே நம்ம பார்த்தோம். அரையாண்டில் கிட்டத்தட்ட நானே 2 எக்ஸாம் எழுதலைன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த டேரெக்டாக ஜனவரி மந்த்துக்குள்ளே போனோம். அந்த அரையாண்டு லீவ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஜனவரி மந்த் போய் அதுக்கப்புறம் பப்ளிக் எக்ஸாம் எழுதணும். ஸோ அதே போன்ற நிகழ்வுகள் கூட நடக்கும். ஆனால் கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை எதிர்பார்ப்பது தவறு. அது கிடைக்கவும் கிடைக்காது. ஏன்னா யூனிவர்சிட்டி எக்ஸாம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது பல மாவட்டங்களில் பிரித்து நடத்தப்படும். அது உங்கள் மாவட்டத்துக்கு மட்டும் தனியாக, அது உங்கள் காலேஜுக்கு மட்டும் தனியாக நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்ட்டு யூனிவர்சிட்டிஸ் முன் வர மாட்டாங்க. ஸோ அந்த யூனிவர்சிட்டியே மனசு வச்சு நாங்கள் எக்ஸாமை தள்ளி வைக்கிறோம்னு சொன்னால் மட்டும்தான் உங்கள் காலேஜுக்கு உங்கள் காலேஜ் முதல்வர் லீவ் விட்டாலும் விடலனாலும் அது உங்கள் காலேஜ் இஷ்டமானால் மாவட்ட ஆட்சியர் கல்லூரிக்கு விடுமுறை விடுவார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கிறது தவறு. எக்ஸ்ட்ரீம் லெவலாக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் விடுமுறை கிடைக்கும். சும்மா அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கு, கனமழை அடிக்குது அப்போல்லாம் லீவ் விட மாட்டாங்க, நனைஞ்சிக்கிட்டு போய் தான் ஆகணும். ஓகே மக்களே, இந்த மழை வெள்ள பாதிப்புகளை நீங்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டக்கூடாது, ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்களை பற்றி உங்களுக்கு தெரியணும் வருத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் நான் உங்களை இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு உங்களை சந்திப்பேன். டாடா, பாய் பாய்.